Good morning to everyone. இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க தலைப்பு உன்னிப்பாக கவனிங்கள், அதாவது ஒரு கீனா அப்சர்வ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். ஹோமியோபதியில ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஏன்னா இது ஒரு டாக்கிங் தெரப்பி தான். நம்ம பிசிக்கல் எக்ஸாமினேஷன் ரொம்ப குறைவு, கிளினிக்கல் டேட்டாஸ் அது இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ரிலே பண்றது எல்லாமே லாங்குவேஜ் வச்சு தான். அதனால உரையாடல் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிப்பதனால மருந்து தேர்வுக்கு உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இப்ப நோயாளிகளும் கொஞ்சம் அதிகமாக தன்னுடைய மனக்கவலைகளையும் குடும்ப பிரச்சனைகளையும் தன்னிலையை பற்றியான கருதுகோள்களையும் அவங்க பேசுவதற்கு முன்னாடி வர்றாங்க. அப்ப அதை பத்தியெல்லாம் புரிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு ஆற்றல் வேணும். நாம ஏதோ ஒண்ணு பேசி அவங்கள திசை திருப்பிடக்கூடாது. நாம பேசுவதன் மூலமாக அவங்க சொல்ல வந்த கருத்து வேற இடத்துக்கும் போயிடக்கூடாது. முதல் நம்ம செய்ய வேண்டிய வேலை அவங்கள உன்னிப்பாக நீங்க கவனிக்கணும். அந்த மொழியினுடைய ஆழங்களை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன் அந்த மொழி வருது, எதுக்காக வருது அப்படிங்கிறத நீங்க கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். முன்முடிவும் வந்துடக்கூடாது. நீங்களும் கிளீன் ஸ்லேட்டா இருக்கணும். அவங்கள எந்த வகையிலையும் டீவியேட் பண்ணி உங்களுக்கு சாதகமாக மாத்திரக்கூடாது. அவங்க உள்ள கிடங்கள்ல இருக்கிற நனவிலி மனமான அன்கான்சியஸ் மைண்டை ரிவீல் பண்ணுவதற்கான வாய்ப்புகளை கொண்டு வரணும். சிறு வயதில் இருக்க ட்ராமாவை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டாக்கணும். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவுல தான் நாம உட்கார்ந்து இருக்கிறோம். அதாவது ஹோமியோபதி மருத்துவர்கள் இருக்காங்க. அப்ப நீங்க பார்க்க வேண்டியது உன்னிப்பாக கவனிக்கணும். இதை புரிந்து கொள்வதற்கு சில கேசுகளை பார்ப்போம். காலேஜ் படிக்கிற ஒரு பெண் போன்ல கான்டாக்ட் பண்றாங்க. எங்கிருந்து? பிரான்ஸ் பக்கத்துல இருக்கிற ஒரு நாட்டுல இருந்து பண்றாங்க. ஆக்சுவலா அவங்க கான்டாக்ட் பண்ணும்போது பிரான்ஸ்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஹையர் ஸ்டடிஸ் போறதுக்காக, அதாவது பிஜி படிப்பதற்காக ஒரு 3-4 யூனிவர்சிட்டியில போய் அங்க இருக்க யூனிவர்சிட்டியில எப்படி சேர்றது, அங்க அட்மாஸ்பியர்லாம் அவங்களுக்கு ஒத்து வருமா, அந்த கல்ச்சர்லாம் ஒத்து வருமா, எல்லாத்தையும் ஒரு ட்ரையல் பார்ப்பதற்காக ஒரு 3 நாடுக்கு போயிருக்காங்க. அதுல ஒரு நாட்டுல அவங்க நண்பர்கள் மூலமாக மலையேற்றம் போயிருக்காங்க. அந்த மலையேற்றத்துல அங்க ஏதோ ஒரு செடி அவங்க காலில் பட்டு கால் எல்லாமே அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு. அது ஃபீவரா மாறி அவங்களுக்கு உடம்புல பல்வேறு பிரச்சனை வந்து வாந்தி, சாப்பிட முடியாம தண்ணி குடிக்க முடியாத ஒரு சூழலுக்கு வருது. அவங்க கூட வந்தவங்க கொஞ்சம் சங்கடப்பட்டுட்டு எடுத்துட்டு போய் அவங்கள பிரான்ஸ் பக்கத்துல இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிஷன் பண்றாங்க. அங்க அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. மோசமாகுது, ஸ்கின் கண்டிஷனும் மோசமாகுது, ஹெல்த் கண்டிஷனும் மோசமாகுது. இந்த நேரத்துல தான் எனக்கு அவங்க ஃபாதர் மூலமாக என்னிடம் பேசுறாங்க. அந்த பொண்ணும் எனக்கு தெரிஞ்சதுனால அவங்களும் என்கிட்ட பேசுறாங்க.
அப்ப கையில என்ன மருந்து வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டபோது ஒரு 4-5 ஹோமியோபதி மருந்து வச்சிருக்கிறதாக சொன்னாங்க. அதை வச்சுதான் நான் ட்ரீட் பண்ண வேண்டிய சூழல் இருந்ததுனால பெலோடோனா எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பெலோடோனா எடுத்தோன்னே கொஞ்சம் அவங்களுக்கு கேட்டது, அவங்க சரியாகி திருப்பி இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இந்தியாவுக்கு வந்த பிறகு அவங்களுக்கு வந்து ஸ்கின்னில் ஒரு ப்ராப்ளம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடையிலிருந்து கால் பாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ரெட்டிஷா டாட் டாட்டா வந்துடும். ரத்தம் கட்டி போனோமா எப்படி இருக்கும், சின்ன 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 புள்ளியா நம்ம மச்சம் இருந்தா எப்படி இருக்கும், அது போல ஃபுல்லா வந்துடும். லைட்டா அரிப்பு இருக்கும், அப்புறம் இருக்காது. ஆனா ஒரு 5 days இருந்துட்டு அதுவா போயிடும், ஸ்கார்லாம் வராது. ஆனா 5 நாள் உறுதியாக இருக்கும். எப்பப்பெல்லாம் வரும் அப்படிங்கிறத நான் அவங்ககிட்ட நேர்ல வந்த போது கேட்டபோது தன்னோட செல்லை எடுத்து காட்டுறாங்க. அதாவது தொடையிலிருந்து கால் வரைக்கும் அந்த ஸ்கின் பரவுன உக்கிரமாக பரவிய ஒரு சூழலை போட்டோ எடுத்து என்கிட்ட காட்டுறாங்க. நான் அதை பார்க்குறேன், அவங்க அப்பா முன்னாடி இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து இந்தியன் கல்ச்சர்ல வளர்ந்த பொண்ணு, கிட்டத்தட்ட அவங்களுக்கு வயது வந்து ஒரு 20 பக்கத்துல வரும். அந்த பொசிஷனை நம்ம பார்க்கணும். போட்டோவை தைரியமா எடுத்து காட்டுறாங்க. தொடையிலிருந்து ஃபுல்லா கால் வரைக்கும் இருக்கு. நான் பார்க்குறேன். பார்த்தோம்னா அடுத்து வந்துட்டு பார்க்குறீங்களா அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேண்ட்டை வந்து கொஞ்சம் தொலை தொலைன்னு போட்டிருந்தாங்க. அதை அப்படியே எடுத்து மேலே காட்டுறாங்க. காட்டணும்னா அதை பார்க்குறேன். அவங்க அப்பா முன்னாடி உட்காந்துருக்காரு. இது உன்னை என்ன பண்ணுவதுமா அப்படின்னு கேட்டேன். இந்த கேள்வி வந்து ரொம்ப முக்கியமானது. இது என்ன செய்யுது, உனக்கு என்ன கஷ்டத்தை உண்டாக்குது அப்படிலாம் நான் கேட்கல. இது உன்னை என்ன பண்ணுதுமான்னு கேட்டேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, it is an integral part of me அப்படின்றா. என்னுடைய அங்கத்தின் ஒரு பகுதி, என்னோட வாழ்க்கையினோட ஒரு பகுதின்னு நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிறா. இது ஒரு பிலாசபிக்கல் கொஸ்டின். அதுக்கடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இது வருவதற்கு காரணம் என்னன்னா, நான் வந்து வெளிநாட்டுக்கு நானே போய் நானே பார்த்து நானே எல்லாத்தையும் தேடி நானே ஒரு யூனிவர்சிட்டியில் சேரணும்னு முடிவு பண்ணேன். ஆனா எங்க அப்பா பின்னாடி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அதாவது தப்பான அர்த்தத்துல வாட்ச் பண்ணல, கைட் பண்றதுக்காக எனக்காக அவரு நண்பர்கள் மூலமாக சில தொடர்புகளை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தார், கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. இது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னோட ஃப்ரீடத்துல தலையிடுற மாதிரி இருக்கு. நான் இண்டிபெண்டாக நான் வெஞ்சர் பண்ணி நானே படிக்கணும்னு நினைக்கிற இந்த காலகட்டத்துல அப்பாவுடைய தலையீடு எனக்கு பெரிய மன உளைச்சலை தருது, என்னோட ஃப்ரீடம் போற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அட்டானமி போகுது. வார்த்தையை பாருங்க, அட்டானமி போகுது, நான் சுதந்திரமா இருக்கிறது பாதிக்குது. இப்படியே அவங்க சுதந்திரத்தை பத்தி சொல்றாங்க, அட்டானமி சொல்றாங்க, இன்னொருத்தவங்க டாமினேட் பண்றது எனக்கு பிடிக்கலன்னு சொல்றாங்க. இப்படியே ஒன்னொன்னா பேசிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இன்டலெக்சுவல் பேசுற மாதிரி இருக்கும்.
ஒரு 20 வயசு பொண்ணு பேசுற மாதிரி இல்லை, பெரிய அறிவாளி பேசுற மாதிரி இருக்கு. நான் அவங்ககிட்ட கேட்டேன், நான் இந்த காலில் இருக்கிறத ஏதாவது டாக்டர்கிட்ட கேட்டேன். எங்க அப்பா ரொம்ப கம்பல் பண்ணதுனால ஒரு டெர்மட்டாலஜிஸ்டை பார்த்தேன். அவங்களுக்கு ஒன்றும் ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் தெரியல. இதை ஒரு லேபிள் பண்ணாங்க, ஒரு பேர் சொல்லி இதுதான் இந்த நோய் அப்படின்னு சொன்னாங்க. I am least bother, இது ஒன்றும் அவங்களால குணப்படுத்த முடியாதுன்னு தெரியும், வந்துட்டு இருக்கு. எந்தெந்த சூழல்ல வருது அப்படின்னு கேட்டேன். நான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆனா வருது, 1 கிலோமீட்டர் நடந்தா வந்துருது, இல்லாட்டா அரை கிலோமீட்டர் நடந்தாலும் வந்துருது, நல்லா வேர்த்தா வந்துருது, பேஸ்கெட் பால் விளையாட போனா உடனே வந்துருது, கொஞ்ச நேரம் விளையாடாவே வந்துருது, வேர்த்தா வந்துருது. எக்ஸர்ஷன் இந்த மாதிரி நோயை உண்டாக்கிறது. அலைச்சல் அங்க இங்க ஷாப்பிங் போனான்னா வந்துருது, வந்து 5 நாள் இருக்கும், அப்புறம் அதுவா போயிடும். ஸ்ட்ரெஸ் இருந்தா வந்துருது. என்ன மாதிரி ஸ்ட்ரெஸ் இருந்தா வந்துடும்? சும்மா மன உளைச்சல், நான் நினைச்ச மாதிரி இல்லைங்கும் போது அது மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி. வேற எந்த சூழல் வரும்? ஆல்கஹால் குடிச்சா வரும். ஒரு லேடி 20 வயசு தான் இருக்கும், கீழே தான் இருக்கும், ஆல்கஹால் குடிச்சா வரும். சிகரெட் குடிச்சாலாம் வரல. ஒரு நாளைக்கு நான் ஒரு 5 சிகரெட் குடிப்பேன், அதனால எல்லாம் வரல. உங்களுக்கு என்ன மருந்து இப்ப வருது சொல்லுங்க பார்ப்போம். நானும் பெரிய ஆராய்ச்சி பண்றேங்கிற பேர்ல அவங்க பேச்செல்லாம் மயங்கி லேந்தனாயில ஃபிக்ஸ் பண்ணி லேந்தனாயில ஒரு மருந்து கொடுத்தேன். லேந்தனாய்டு குரூப் ஆஃப் ரெமடிஸ்ல ஒரு மருந்து கொடுத்தேன். அவங்க அப்பாவை நான் வச்சுட்டு கார்போனிக்கம் கலந்த ஒரு லேந்தனாய்டு மருந்தை அவங்களுக்கு கொடுத்தேன். அது வந்து மென்டல் லெவல்ல சில மாற்றங்களை உண்டாக்கி இருக்கே தவிர பிசிக்கல் லெவல்ல மாற்றத்தை உண்டாக்கவே. அதுவும் கொஞ்ச நாள் தான் நல்லா இருந்துச்சு. ஆனா ஒரு சேஞ்ச் இருக்கு, அவங்க ஆட்டிடியூட்ல ஒரு சேஞ்ச் இருக்கு. அவங்களே சொல்றாங்க, அவங்க அப்பாவும் சொல்றாங்க. இது செகண்ட் சிட்டிங்ல நடந்தது. அப்பதான் நான் கொஞ்சம் அலர்ட் ஆயிட்டேன். திருப்பி அப்படியே விட்டுட்டு ஸ்கின் ப்ராப்ளம் மட்டும் இது என்ன பண்ண, இது ஒண்ணுமே பண்ணல. I am least bother. உங்ககிட்ட வைத்தியம் பண்ணணும்னு கூட நான் நினைக்கல, உங்ககிட்ட பேசணும்னு கூட நான் நினைக்கல. நான் உங்களை ஒரு நாள் கூட தொந்தரவு பண்ணல, போன்லயும் பேசல, எதுவுமே பண்ணல. எனக்கு இது பத்தியான கவலையே இல்லை. ஏன்னா இது என்னோட இன்டெகிரல் பார்ட் ஆஃப் அவங்க பேரை சொல்லி சொல்றாங்க. அதனால இதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை, இதை பத்தி ஒரு கவலையும் படல. இதெல்லாம் நான் அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து எனக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கு, என்னுடைய நேச்சர் இது அப்படின்னு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நான் உங்ககிட்ட சொன்னேன், இந்த கேஸ்ல வந்து ரியல் எது அப்படின்னு கேட்டா, நீங்க இந்த நோயை பத்தி கவலையே படாதது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்புறம் இதை வந்து ஒரு பெருசாவே எடுத்துக்கல பாத்தீங்களா. அது இல்லாம வந்தோடனே ஒரு போட்டோ எடுத்து அதை காட்டுறீங்க, அது தொடையில இருந்து தெரியுது, அதை பத்தி கவலைப்படலை. வந்தோடனே பேண்ட்டை நல்லா தூக்கி பாருங்க அப்படின்னு சொல்றீங்க, அதை பத்தியும் கவலைப்படலை. அப்பா இருந்துகிட்டு இருக்காரு, நானும் உங்களுடைய சொந்தக்காரர், இருந்தாலும் நீங்க காட்டுறீங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். ஆல்கஹால் அக்ரவேட்ஸ், அப்புறம் எக்ஸர்ஷன் அக்ரவேஷன், இதுதான் ரியல். மற்றது எல்லாமே உங்களை பத்தியோ மற்றதை சொல்றதை பத்தியோ எல்லாம் உங்களை பத்தியான பூடகமான சொற்கள்.
அது வந்து காங்கிரீட்டா ரியல்னு சொல்ல முடியாது. உங்களை பத்தி சொல்ல முயற்சிக்கிறீங்க, அதை வச்சு நான் மருந்து எடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா நம்ப முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு அது ரியலா தெரியல. இது ரியல்னு நல்லா கண்ணு முன்னாடி தெரியுது, உங்களுக்கும் தெரியுது. உடனே அவங்க சொன்ன ஆமா அங்கிள் அப்படின்னா, அதை மட்டும் ரிலே பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்த மருந்து sulphur 3X, indifference to personal appearance, alcohol aggravation, exertion aggravation, இது போல எதை பத்தியும் கண்டுக்காம இருக்கிறது. அப்புறம் இப்ப சமீப காலமாக என்ன பிடிக்குது அப்படின்னு கேட்டேன். என்ன அழகா சொல்லுவாங்க, ரொம்ப மாடர்ன் கேர்ள், மெட்ரோபாலிட்டன் கல்ச்சர்ல இருக்கிறவங்க, ரொம்ப அழகா இருக்கிறவங்க, அவங்க சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? குளிக்கவே பிடிக்கல, aversion to bathing. Sulphur 3X தான் கொடுத்தேன். அந்த சல்ஃபர் 3X முதல்ல அரைவ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஐ எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. அதனாலதான் அப்பா வந்து தன்னை கவனிக்க வேண்டியதில்லை, அப்பா என்னை கைடு பண்ண வேண்டியதில்லை, நானே வெஞ்சர் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற இடத்துல அவங்களோட இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணிடுதுன்னா அவங்கள லேந்தனாய்டு போல காட்டிடுச்சு. லேந்தனாய்டுல ரொம்ப முக்கியமானது எதுன்னா அந்த இன்னர் ஜேர்னி ரொம்ப முக்கியமானது. தான் யாரு அப்படிங்கிற அகத்தை பத்தியான ஆய்வு வந்து ரொம்ப முக்கியமானது. இவங்கிட்ட அது இருக்கிற மாதிரி தெரியல. அதனாலதான் அங்க நான் வந்து தப்பு பண்ணிட்டு லேந்தனாய்டு கொடுத்துட்டேன். இது சாதாரண சல்பர் கேஸ் தான். எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் தான் கார்ல போயிருப்பாங்க. அவங்க எங்க மாடியிலிருந்து கிளினிக் பார்த்துட்டு கீழே இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்திருப்பாங்க. ஒரு கடைக்கு போயிட்டு அப்புறம் வண்டியில எடுத்து கிளம்பி போயிருப்பாங்க போல இருக்கு. பார்த்தீங்கன்னா கால் ஃபுல்லா அதிகமாயிருச்சு, அக்ரவேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 3-4 நாள் அக்ரவேட் ஆயிடுச்சு. நான் எந்த மருந்து மாத்திர பேசாம இருந்தேன். எந்த பதிலும் அவங்ககிட்ட இருந்து வரல, எதுவுமே வரல. நானே ஃபோன் பண்ணி 7 நாள் கழிச்சு கேட்டேன், எல்லாமே போயிருச்சு, நார்மலா இருக்கேன். இப்போ ஆல்கஹால் 2-3 தடவை கன்சியூம் பண்ண ஒண்ணுமே வரல, நல்லா நடக்கிறேன் கொள்றேன், எதுவுமே திருப்பி வரல. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் என்கிட்ட பேசவே இல்லை. எப்படி பார்த்தீங்களா? எதனால இந்த கேஸ் சக்சஸ் ஆச்சுன்னா கீனா அப்சர்வ் பண்ணதுனால, ஒரு தடவை தப்பு பண்ணதுனால கீனா அப்சர்வ் பண்ணணும். இங்க ரொம்ப முக்கியமானது இந்த லேந்தனாய்டுக்கும் சல்பருக்கும் வித்தியாசத்தை நாம தெரிஞ்சுக்கணும். ரெண்டுமே பிலாசபிக்கலா பேசுவாங்க. அந்த பிலாசபில வித்தியாசமா என்ன, லேந்தனாய்டோட பிலாசபி இன்னர் ஜேர்னி, சல்பர் வந்து பொதுவான பிலாசபி பேசுவாங்க. அந்த இன்டிஃபரன்ஸ் டு பர்சனல் அப்பியரன்ஸ் இது வந்து கொஞ்சம் இன்னும் ஹையர் லெவல்ல இருக்கிறதுனால, லேந்தனாய்டு ஹையர் லெவல்ல இருக்கிறதுனால அவங்க அந்த லோவர் லெவல் அந்த ஐடென்டி கிரைசிஸ்ல இருக்கிற லாங்குவேஜை வந்து அதிகமாக லேந்தனாய்டு பேச மாட்டாங்க. இந்த ஐடென்டி கிரைசிஸ்ல உள்ள லாங்குவேஜை சல்பர் பேசும், அங்க இருக்கிற பிரச்சனையை. ஏன்னா அது ஐ எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு எலமெண்ட் தான் சல்பர். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கேஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். சார் அடுத்த கேஸ் ஒரு லேடி, அவங்க ஏற்கனவே என்கிட்ட வருவாங்க. வலது பக்கம் பிரச்சனை, அவங்களுக்கு வந்து ஒரு ஆங்ஸைட்டி வந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து இருமல் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் காதை அடைக்க ஆரம்பிச்சிடும், காதுல பிரச்சனை வரும், அதுவும் வலது பக்கம் தான் அதிகமா இருக்கும். அடுத்து ஹார்ட்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதா சொல்லுவாங்க. அடிக்கடி அலோபதி ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணிக்குவாங்க. இவ்வளவு ப்ராப்ளம் இருந்த அவங்களுக்கு கேஸ் எடுத்த போது நான் வந்து கம்ப்யூட்டர் தான் படித்தேன். நான் மேரேஜ் ஆகி இங்கே வந்ததுனால, கேரளாக்காரங்க நாங்கள், தமிழ் ஆளை கல்யாணம் முடிச்சு இங்கே வந்ததுனால இங்கே சில சிரமங்கள் இருந்தது. அதனால நான் என்ன பண்ணேன், எம்ஏ படிக்க ஆரம்பித்தேன். பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்து, அடுத்து எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்து, அதன் மூலமாக ஒரு காலேஜில் எப்பயாவது லெக்சரர் ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி காலேஜெல்லாம் லெக்சரர் ஆகிட்டேன். ஆனால் அங்கே பல்வேறு பிரச்சனை காரணமாக, பாலிடிக்ஸ் காரணமாக நான் திருப்பி வேலை விட்டு நிற்க வேண்டிய சூழல் வந்துச்சு. எனக்கு எப்படின்னா, சும்மா இருக்கக்கூடாது, வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறி ஆகணும். ஏன்னா என்னை சின்ன வயசுல யாருமே என்னை என்கரேஜ் பண்ணலை, என்னை எல்லாம் சப்ரஸ் பண்ணணும்னு நினைச்சாங்க. அவங்க முன்னாடி ஒரு ஆளாகி காட்டணும் அப்படின்னு சொன்னதுனால நான் லைக்கோபோடியம் கொடுத்தேன். லைக்கோபோடியம் 3X அவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக பல்வேறு பிரச்சனையை சரி பண்ணும். ஆனா ஒரு பிரச்சனையை மட்டும் அவங்களுக்கு சரி பண்ணல. என்ன பிரச்சனைனா, லாஸ்ட் டைம் அவங்க வராங்க, வரும்போது சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இந்த எள்ளுங்கிற மாத்திரை நல்லா அற்புதமா வேலை செஞ்சுச்சு. அதாவது லைக்கோபோடியத்தை சொல்றாங்க, ரொம்ப அற்புதமா வேலை செய்யுது, என்னுடைய பிரச்சனையை மேக்சிமம் தீர்த்துருது. ஆனா ஒரு பிரச்சனையை மட்டும் தீர்க்க மாட்டேங்குது. நான் செல்ஃபா ஜெனரேட் ஆகி வருவதற்கான வாய்ப்பு அது தரமாட்டேங்குது. ஆனா என்னைய மோட்டிவேட் பண்ணுது, என்னைய என்னென்ன நல்ல இடத்துக்கு நல்லா சிந்திக்க வைக்குது, என்னைய அடுத்த கட்டத்துக்கெல்லாம் கொண்டு போகுது. ஆனா என்னைய செல்ஃபா ஜெனரேட் ஆகிறதுக்கு முடியாது. என்ன செல்ஃப் ஜெனரேஷனா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். ஏன்னா இதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த வார்த்தை வந்து ஒரு ஆம்பிகுட்டியா இருக்கு, ஒன்றும் புரியல. இப்போ அவங்ககிட்ட கேட்ட போது, நான் இந்த குழியில விழுந்துட்டேன்னா, அவங்க சொல்ற வார்த்தை பாருங்க, குழியில விழுந்துட்டேன்னா அது தூக்கி விடுறதுக்கு ஆள் வேணும், தூக்கி விடுறதுக்கு யாருமே இல்லை. நானும் முயற்சி பண்ணி பார்க்கிறேன், அந்த குழியிலிருந்து மேல் மீண்டு வர முடியல. அதுதான் செல்ஃப் ஜெனரேஷன் இல்லை அப்படின்னு சொல்றோம். அப்ப செல்ஃப் ஜெனரேட் ஆறதுக்கான வாய்ப்பு இல்லாம கிடக்கிற எனக்கு சுத்தியும் ஆளுகளும் என்னை குழி பறிக்க தான் இருக்கிறாங்க. வார்த்தை பாருங்க, குழி குழி பறிக்க தான் இருக்காங்க. நான் குழியிலிருந்து மீண்டு வர பார்க்கிறேன், ஆனா குழிக்குள்ளேயே இருக்கிறேன் எப்படி பாருங்க. அப்ப இங்க இந்த குழிங்கிற வார்த்தை தான் ரொம்ப முக்கியமானது. அதாவது பிட், இந்த பிட்டை அட்ரஸ் பண்ற ஒரு மருந்து கொடுத்தாதான் அவங்க நல்லா வாங்க. அவங்க லாஸ்ட் டைம் வரும்போது இதுதான் பேசினாங்க. நான் என்ன யோசிக்கிறதுன்னு தெரியல எனக்கு, இதுல இருந்து மீண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், நான் குழியிலிருந்து மேல வந்துடுவேன். எப்படி பாருங்க.
அப்ப லைக்கோபோடியம் என்னன்னா அவங்கள நல்லா ப்ரொமோட் பண்ணியிருக்கு. ஆனா அவங்க செல்ஃபா ஜெனரேட் ஆகி வர முடியாத அளவுக்கு தான் குழியில விழுந்ததாக ஒரு டெலூஷன் அவங்களுக்குள்ள இருக்கு. அதை போக்குனாதான் சரியாகும். அதை ரெப்ரசன்ட் பண்ற மருந்து எலாப்ஸ். இந்த குழிங்கிற லாங்குவேஜுங்கிறது, பிட்டுங்கிற லாங்குவேஜ் வந்து எலாப்ஸ்க்கான லாங்குவேஜ். அவங்களுக்கு எலாப்ஸ் தான் கொடுப்பேன். 2 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்றாங்க, சார் நீங்க என்ன மருந்து கொடுத்தீங்கன்னு தெரியல, என் லைஃபே ரொம்ப பிரமாதமா இருக்கு, கனவுல குழியிலிருந்து எந்திரிச்சு வெளியே வர மாதிரி நான் ஒரு கனவு கண்டேன். அடுத்த நாள்ல இருந்து அப்படியே எனர்ஜிலாம் பேக்கப் ஆகி ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கேன். ஒரு தீர்மானமான முடிவு எடுத்துட்டேன். நான் திருப்பி கேரளால போய் செட்டில் ஆகி அங்க வேற மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான எல்லா பிளானும் செட்டில் பண்ணிட்டேன். என்னால செல்ஃபா ஜெனரேட் ஆகி வர முடியுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. இது நாள் வரைக்கும் அது இல்லாம இருந்துச்சு, இப்ப வந்துருச்சு சார் அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. அவங்களுக்கு கொடுத்தது எலாப்ஸ் 30. அடுத்து இன்னொரு கேஸ். இந்த பையன் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஸ்கூல்ல படிக்கிறான். அவன் வந்து பேசும்போது என்ன சொல்லுவான்னா, ஆங்ஸைட்டி எனக்கு இருக்குமா, ஃபியர் இருக்குமா, எனக்கு சிசோஃப்ரெனியாவா பைபோலாரா அப்படிமா. இப்ப 12th படிச்சுட்டு இருக்கான். என்னென்ன வார்த்தைகள் பேசுறான்னு பாருங்க. என்னையா ப்ராப்ளம், உன்னுடைய ப்ராப்ளம் அப்படிங்கிற. எனக்கு ஒண்ணும் இல்லை, திடீர்னு பார்த்தா அழுகை அழுகையா வருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தோஷமா வருது, அழுக அழுகையா வருது, அப்புறம் சந்தோஷமா இருக்கு. உனக்கு இது வருவதற்கான பேஸ் என்ன, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா சொல்லவே மாட்டேங்கிறான், மறைக்கிறான். ஏன்னா ஒரு சின்ன தவறு பண்ணியிருக்கான், அந்த தவறை மறைக்கிறாங்கிறது மட்டும் நல்லா தெரியும். அதனால ஹைடு திங்னு மட்டும் எடுத்துட்டு சியர்ஃபுல்னஸ் ஆல்டர்னேட்டிங் வித் வீப்பிங் அப்படிங்கிற லாங்குவேஜை சேர்த்தோன்னே பெலடோனா வந்தது. ரொம்ப வருஷமா அவங்க அப்பா வந்து கிட்டத்தட்ட மென்டலி இல் மாதிரி பிஹேவ் பண்ணுவார். அவங்க அப்பாவோட பிஹேவியர், ஆட்டிடியூடு, அவரோட நடவடிக்கை எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் பர்சன் மாதிரி இருக்காது. அதுல இருந்து தான் இந்த பையனுக்கு இது மாதிரியான பிஹேவியர் பேட்டர்ன் வந்துருச்சு. பிசிக்கலாவும் அதே போல அப்பியரன்ஸ் உள்ளவனா இருக்கான். அதனால இவனுக்கும் அந்த மென்டல் இல்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த டீனேஜ் பருவத்துல நடக்கிற சில பிரச்சனைகளை மாரல் இம்மாரல் அப்படிங்கிற விஷயத்த தப்பா புரிஞ்சதனுடைய விளைவு இப்ப என்ன ஆகுதுன்னா அந்த பையனுக்கு இந்த மாதிரியான ஒரு நோய் நிலை வந்ததாக நான் கருதி கொண்டு அவருக்கு பெலோடானா 3x தான் கொடுத்தேன். அற்புதமான மாற்றம். இப்ப நல்லா இருக்கிறான். கிட்டத்தட்ட வந்து அவன் ஒரு 90% வச்சுக்கோங்க, 95 கூட சொல்ல முடியாது, 90% நல்லா ஆயிட்டான். ஒரு 10% இருக்கு. அவனோட பிஹேவியர் பேசவே மாட்டான், யாரு கூடயும் பேச மாட்டான். இப்ப நல்லா பேசுறான், அந்த ஆட்டிடியூட் மாதிரி இருக்கு, அவனோட பிசிக்கல் அப்பியரன்ஸ் மாதிரி இருக்கு. முந்தி பேசினதுக்கும் இப்ப பேசினதுக்கும் அந்த ஸ்லாங்கில் இருந்து, இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லுல இருந்து, கான்பிடன்ஸ் லெவல்ல இருந்து எல்லாமே மாறி பெரிய ஆச்சரியம். பெலோடோனா 3x தான் இந்த மாற்றத்தை உண்டாக்கி.
ஆனா இவருக்கு வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட 6 மாசமா ட்ரீட் பண்ணிட்டு இருக்கேன். மாசத்துக்கு ஒரு தடவை வருவாங்க. அவங்களுக்கு வந்து 15 days once வந்து பெலோடோனா 3X எடுக்க சொன்னேன். இன்னொரு கேஸ், இவருக்கு வந்து வாந்தி வாந்தியா வருது, ரொம்ப டயர்டாக இருக்காரு, சாப்பிட முடியல, மோஷன் போக மாட்டேங்குது, ஏகப்பட்ட பிரச்சனைகள். அவரு ஹோமியோபதியும் தெரியும், அவர் எல்லா மருந்தும் போட்டு பார்த்துட்டாரு. அவர்கிட்ட கேட்டேன், என்ன உங்களுக்கு மனசுல பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். ஒய்ஃப் இறந்ததுதான். ஒய்ஃப் இறந்ததை என்ன ஃபீல் பண்றீங்கன்னா, ஷாக் அப்படின்னாரு. இந்த ஷாக்கு என்னை வந்து உன்னிப்பாக கவனிக்க வச்சது. உன்னிப்பாக கவனிப்பது தான் முக்கியம். இந்த ஷாக்குங்கிற வார்த்தை வெறும் வார்த்தை அல்ல, அந்த வார்த்தைக்குள்ள உயிர் ஒளிந்திருக்கு. அந்த பேஷண்டோடைய உயிர் ஒளிஞ்சிருக்கு, நோய்வாய்ப்பற்ற உயிர் ஒளிந்திருக்கு. வாந்தி, டயர்னஸ், ஷாக். அவரை பத்தி ஏற்கனவே எனக்கு தெரியும், பயங்கர கோபக்காரர். நக்ஸ்வாமிக்கா கொடுத்து டெலூஷன், he is poor, வாந்திங்கிறதை எடுத்துக்கிட்டேன். ஷாக், எயில்மெண்ட்ஸ் ஃப்ரம் ஷாக்னாவே லொகனசி ஃபேமிலி, அதில் இருக்கிற இதை எடுத்துட்டேன். ரூப்ரிக்கல் லாங்குவேஜ்லேயும் போய்க்கலாம். இதெல்லாம் வச்சு நான் அவங்களுக்கு கொடுத்தது வந்து நக்ஸ்வாமிக்கு. நக்ஸ்வாமிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை உண்டாக்கிடுச்சு. ஆனால் அவருக்கு வந்து இந்த கான்ஸ்டிபேஷன் மட்டும் இருந்துட்டு இருக்கு, அதாவது லாங் ஸ்டாண்டிங்காக இருக்கு. ஏன்னா சுகர் பேஷண்ட், சுகர் லெவலும் குறைஞ்சிருக்கு. ஆனால் அது குணமாகலை, சுகர் லெவல் குறைஞ்சிருக்கு. இப்போ கான்ஸ்டிபேஷனுக்கான மருந்துகள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே நக்ஸ்வாமிக்கா தான் கன்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் அந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இன்னும் வரல. மற்றது எல்லாமே மாறிடுச்சு. சுகர் லெவல் நல்லா குறைஞ்சி மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. நக்ஸ்வாமிக்கா 6 முதல்ல எடுக்க சொன்னேன், இப்போ வந்து 30 கொடுத்துருக்கு எடுக்க சொல்லி. கிட்டத்தட்ட ஒரு 4 டோஸ் எடுத்திருப்பாங்க. 30ல வந்து 4 டோஸ் எடுத்திருப்பாங்க, 6ல வந்து 2 டோஸ் எடுத்திருக்காங்க. இது அந்த கேஸினுடைய நிலைமை. இன்னொரு கேஸ், இந்த கேஸ் வந்து எப்படின்னா லாங் ஸ்டாண்டிங் ஸ்லீப்லெஸ்னஸ், இன்சோமேனியா, தொடர்ந்து தூக்கம் இல்லாம இருக்காங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. அலோபதி ட்ரக்ஸ் எடுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, ரொம்ப சிரமப்படுறாங்க. என்ன ப்ராப்ளம்னு கேட்டா 15 வருஷமா போராடிக்கிட்டு இருக்கோம் ஒரு வீடு கட்டணும்ட்டு. இந்த வீடுக்காக எவ்வளவோ போராடி பார்த்துட்டோம், முடியல. 2 பேரும் வேலை செய்யறோம், பணம்லாம் இருக்கு, ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால தடங்கள் வந்துருது. இந்த வார்த்தை தடங்கள்ங்கிறது தான் உன்னிப்பாக கவனிக்குது. இது எல்லாமே போன்ல பேசின கேஸ். போன கேஸும் போன்ல தான், இதுவும் போன் தான். இவங்க பெங்களூர்ல இருக்காங்க. அப்ப அவங்ககிட்ட வந்து நான் கேட்டேன், இந்த தடங்கள்னு சொல்றீங்களே என்னங்க அப்படின்னு கேட்டேன்னா, சார் ஏதாவது ஒரு தடவை நடந்தா பரவாயில்ல, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. சரி, உங்க மனசுல என்ன உளைச்சல் அப்படின்னு கேட்டேன். மாமனார் மாமியார் தான் ப்ராப்ளம். அவங்க வந்து அவங்க ஊர்ல வீடு கட்டி அவங்க சொல்ற இடத்துல கட்டி அவங்கள குடியமர்த்தணும்னு நினைக்கிறாங்க. நாங்க அது வேண்டாம்னு நினைக்கிறோம். ஏன்னா அது வந்து எங்களுக்கு லாபகரமாகவும் இருக்காது, லாங் ஸ்டாண்டிங்காகவும் எங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண காசு வந்து வேஸ்ட் ஆயிரும்ன்றதுனால நாங்க வேற மாதிரி பிளான் பண்றோம். அதனால எந்த காரியமும் தடங்களாயிட்டே இருக்கு. இந்த தடங்களுக்கு காரணம் யாரு, உங்க மாமனாரா மாமியாரான்னு கேட்டேன். இப்படி நான் சொல்றதுக்கு இல்லை சார், ஏன்னா இப்ப நாங்க லாஸ்ட்ல அட்லாஸ்ட் வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணி எல்லாமே ப்ரொமோட் பண்ணி பேங்க்ல லோன் வாங்கி எல்லாத்தையும் செஞ்சிட்டோம். எல்லாம் முடிஞ்ச பிறகும் ஒரு 3 மாசம் டிலே ஆகுது. இதுக்கு யார் காரணம்? எங்க மாமனார் மாமியார் இல்லையே. இது போல பல்வேறு சம்பவத்துல அவங்க காரணம் இல்லாமலே அது தடங்களாயிரும். அப்ப தடங்களுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். கண் திருஷ்டி தான் சார், வாய் திருஷ்டி. கண் திருஷ்டியும் வாய் திருஷ்டியும் எப்படி பாருங்க. அப்ப என்ன மருந்து தரணும்? ரஸ்டாக்ஸ். இந்த இடத்துல வீடு இல்லையேன்னு சொல்லிட்டு கல்கேரியா கார்டு கொடுத்துடக்கூடாது. உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். ரஸ்டாக்ஸ் 30 கொடுத்தேன், ஒரு அற்புதமான மாற்றம், இன்சம்னியா போயிடுச்சு. Thank you.